உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சதீஷ்குமார் தரும் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் சதீஷ்குமார், இந்த கும்பாபிஷேக விழா குறித்தான தகவல்கள் என்ன?
அதாவது புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மாரும் சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் வகையில் மாங்கனி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வரும். இந்த விழாவில் மாங்கனி விழாவில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பது வழக்கம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இவ்வாலய கும்பாபிஷேகம் கடந்த ஆண்டு 2008 ஆண்டு நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடத்த தீர்மானித்து கடந்த 2024 அன்று அக்டோபர் 21ஆம் தேதி பாலாயம் நடைபெற்றது. சிறப்பு திருப்பணிகளும் துவங்கின. திருப்பணி முழுவீச்சில் நடைபெற்று கும்பாபிஷேக விழா துவக்கம் கடந்த 30ஆம் தேதி கணபதி ஹோமம், அதனைத் தொடர்ந்து 1ஆம் தேதி மாலை முதல் யாகசாலை பூஜையும் கும்பாபிஷேகம் இனிதே துவங்கியது. கும்பாபிஷேகம் இன்று அதிகாலை 6 மணிக்கு 6 கால யாகசாலை பூஜையுடன் மகா பூர்ணாவதி நிறைவுற்று கடப்புறப்பாடு நடைபெற்றது. இதில் யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்தனர். வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய விமானங்களில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அது சமயம் கூடியிருந்த பக்தர்கள் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்ற சரணகோஷங்களை எழுப்பி வழிபட்டனர். தொடர்ந்து மகாதேவாரணை நடைபெற்றது. பின்னர் காரைக்கால் அம்மையார் மூலவர் மற்றும் உற்சவருக்கு மகா அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் திருப்பணி குழுவினர், அறங்காவலினர், பல்லாயிரம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஜெயா.
புதுச்சேரியில் காரைக்கால் அம்மையார் கோவில் கும்பாபிஷேக விழா குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சதீஷ்குமார்.